Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான சோம்பேறி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சோம்பேறி மீன் குழம்பு. இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். குயிக்காக ஒரு மீன் குழம்பு பண்ணணுன்னா, முதல் முறையாக இப்போ தான் மீன் குழம்பு வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறி மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி செய்கிறனால ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வளப்பாறை மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை மிக்சியில் மாற்றிட்டு 1-2 அரைச்சி வச்சுருந்தேன். அந்த வெங்காயம் விழுது சேர்த்தாச்சு. கூடவே கீறி வச்ச 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி 1-2 நம்ம அரைச்சிட்டு மீன் குழம்பு வைக்கும்போது மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்ச 2 தக்காளி விழுது சேர்த்துடலாம். என்னைக்காவது அலுப்பாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு சமைச்சு பாருங்கள். இந்த மீன் குழம்புக்கு சோம்பேறி மீன் குழம்புன்னு கூட சொல்லலாம். வெங்காயம் தக்காளிலாம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 6 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். காரமான தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். மசாலா தூள் வெங்காயம் தக்காளி விழுது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். காரெல்லாம் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சோம்பேறி மீன் குழம்புக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா புளி ஊற்றி செய்கிறோம்ல, புளி ஊற்றுற செய்கிற எல்லாத்துக்குமே நம்ம கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கடைசியாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த வலப்பாறை மீன் சேர்த்துக்கலாம். வலப்பாறை மீன் மட்டும் இல்லை, வேறு எந்த மீன் வாங்கினாலும் இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. மீன் நல்லா வெந்து வரட்டும். மீன் சேர்த்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரொம்ப சுவையான மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான சோம்பேறி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மீன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.